Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். இந்துக்கள் பெரும்பாலானோர் திருப்பதிக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. என்னைக்காவது நினைத்து பார்த்திருக்கீங்களா திருப்பதியில் அங்கப்பிரதட்சணம் செய்ய முடியுமான்னு? கண்டிப்பா முடியுங்க. perumal கருணை உங்களுக்கு இருந்தால் அதுவும் திருப்பதியில் perumal சந்நிதியை சுற்றி அங்கப்பிரதட்சணம் செய்யலாம். அதுவும் இலவசமாக வெறும் நாலு மணி நேரத்தில். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது ஆன்லைன்ல அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் புக்கிங் செய்ய வேண்டும். எனக்கு ஆன்லைன் புக்கிங் பண்ண தெரியாதுப்பா அப்படி நீங்க சொன்னீங்கன்னா நான் சொல்லித்தரேன். இந்த பதிவில் அங்கப்பிரதட்சணம் திருப்பதியில் செய்தால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும், என்னைக்கு புக்கிங் ஓபன் பண்ணுவாங்க, எவ்வளவு பேர் ஒரு நாளைக்கு அங்கப்பிரதட்சணத்தை செய்ய முடியும் திருப்பதியில என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்துக்களின் புனிதமான ஸ்தலம், அதுவும் நூத்தி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றுதான் திருப்பதியில் உள்ள திருமலையில் மகாவிஷ்ணு வெங்கடாச்சலபதி அல்லது ஸ்ரீனிவாச பெருமாளாக நின்ற திருக்கோலத்தில் உலகத்திற்கு பாதுகாவலராகவும் பக்தர்களுக்கு அருளாளராகவும் உள்ள perumal நின்ற கோலத்தில் கமல பூஜை அல்லது கடமுக மலர் அடியுடன் தோன்றுகிறார். பக்தர்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரும் எளிய வடிவமாக விளங்குகிறார். திருமலையில் இதுவே மிகவும் போற்றப்படும் திருக்கோலமாகும். மேலும் வைணவ பரம்பரையில் மிக உயர்ந்த இடத்தை பெற்றுள்ளது. நாம் முதலில் அங்கப்பிரதட்சணம் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். அதன் பின்னர் எவ்வாறு ஆன்லைன் புக்கிங் செய்வது என்பதை பார்ப்போம். திருமலாவில் அங்கப்பிரதட்சணம் செய்வதற்கான நன்மைகள் பற்றி பொதுவாக கூறினால், அங்கப்பிரதட்சணம் என்பது முழு உடம்பையும் தரையில் வைத்து பிரார்த்தனை செய்து கோவிலை சுற்றி வருவது. இது பக்தி மற்றும் நம்பிக்கையின் மிகப்பெரிய அடையாளமாக கருதப்படுகிறது. அங்கப்பிரதட்சணம் செய்தால் நமக்கு என்ன நன்மைகள்? இந்த முறையில் உடம்பு, மனசு மற்றும் ஆன்மாவின் பூரண அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துகிறோம். பக்தர்களின் சோகங்களும் பாவங்களும் கலைந்து பெருமாளின் கருணையை பெறலாம். மனசு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். அங்க பிரதர்ஷனத்தின் போது மனதில் இருக்கும் பயம் மற்றும் உளவியல் சிக்கல்கள் அகலும். இது ஒருவேளை பிரார்த்தனையின் மிக ஆழமான நிலையை அடைய உதவுகிறது. உடலுக்கு என்ன நன்மை கிடைக்கும்? தரையில் புரண்டு வரும்போது உடல் இயக்கமும் இருக்கும். இது உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை தரும். கர்ம வினை நிச்சயம் தீரும். சிலர் நம்பிக்கையின்படி கடந்த ஜென்மங்களில் செய்த பாவங்கள் கலைந்து கர்ம வினைகளிலிருந்து விடுபடலாம். ஆனால் மகாவிஷ்ணு பாரபட்சம் பார்ப்பவர். ஆதலால் மனதில் ஒன்றை வைத்து அங்க பிரதர்ஷனம் செய்தால் பலன் தரமாட்டார். அங்க பிரதர்ஷனம் செய்தால் திருமலையை ஆண்ட பெருமாளின் அருளை பெறலாம். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், மன அமைதி இல்லாமல் போன்றவர்களுக்கு தீர்வு நிச்சயம் இங்கு கிடைக்கும். அங்க பிரதர்ஷனம் செய்யும் போது மனதில் முழு பக்தியுடன் திருப்பதி வெங்கடேச பெருமாளை நினைத்தால் அது மிகப்பெரிய நன்மைகளை தரும். இப்பொழுது எப்படி அங்க பிரதர்ஷனம் ஆன்லைனில் புக்கிங் செய்வதை பற்றி பார்க்கலாம். அதற்கு உங்க மொபைல் போன் திருமலா திருப்பதி தேவஸ்தானம் ஆப்பை டவுன்லோட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் அந்த ஆப்பில் உங்களை பற்றிய விவரங்களை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். திருப்பதியில் தினமும் இலவசமாக, அதுவும் perumal சன்னதி அருகில் எழுநூத்தி ஐம்பது பேருக்கு மட்டுமே அங்க பிரதர்ஷனம் செய்ய அனுமதிப்பார்கள்.
அதனால் ஆன்லைன் புக்கிங் செய்வதற்கு கடுமையான போட்டி இருக்கும். திருப்பதியில் வெள்ளிக்கிழமை மட்டும் எப்பொழுதும் அங்கப்பிரதட்சணம் செய்ய அனுமதி கிடையாது. புக்கிங் செய்வதற்கு முன் உங்கள் தேதி வெள்ளிக்கிழமை இல்லாமல் முன்கூட்டியே பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாதமும் இருபத்தி மூணாம் தேதி காலை சரியாக பத்து மணிக்கு புக்கிங் கவுண்டர் ஓபன் செய்வார்கள். முதல் எழுநூத்தி ஐம்பது நபர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அதில் நபர் இரண்டு அல்லது ஒன்று மட்டுமே ஒரு புக்கிங்க்கு அனுமதி. அதனால் நீங்கள் ஒரு நபர் என்று மட்டுமே கொடுத்தால் உங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஒரு நபர் மட்டும் என்று கொடுத்த பிறகு உங்களுடைய வயதை பதிவு செய்ய வேண்டும். அப்புறம் முழு முகவரியும் கொடுக்க தேவையில்லை, சுருக்கமாக கொடுக்கவும். பிறகு ஆதார் எண்ணை கொடுத்து சப்மிட் செய்யவும். உங்களுக்கு பெருமாளின் அனுகிரகம் இருந்தால் முதல் தடவையே கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நானும் இந்த பதிவின் மூலம் பெருமாளை வேண்டிக் கொள்கிறேன். அங்கப்பிரதட்சணம் அனுமதி கிடைத்தவர்களுக்கு தேதி உதாரணமாக இருபத்தி நாலாம் தேதி என்று வைத்துக் கொண்டால் நீங்கள் இருபத்தி மூணாம் தேதி இரவு பதினொன்றரை மணிக்கு மேலே கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கு இந்த குளத்தில் குளிக்க வேண்டும் அனுமதி பெற்ற பிறகு. நினைவில் கொள்ளுங்கள், அங்கப்பிரதட்சணம் ரிப்போர்ட்டிங் டைம் எப்பொழுதும் இரவு ஒரு மணிக்கு மேலே தான், மதியம் ஒரு மணிக்கு கிடையாது. இந்த குளத்தில் நீராடிய பிறகு vaikuntam நம்பர் ஒன்னு கேட்டுக்கு செல்ல வேண்டும். மிக முக்கியமாக புக்கிங் டிக்கெட் மற்றும் உங்களுடைய ஆதார் கார்டை தண்ணீர் படாமல் பார்த்து கொள்ளுங்கள். பன்னெண்டு வயது உட்பட்ட உங்கள் குழந்தையை உங்களுடன் கூட்டிச் செல்லலாம். நீங்கள் அங்கப்பிரதட்சணம் செய்யும் போது அங்கு சுப்பிரபாதா சேவா தரிசனம் செய்யும் நபர்கள் மட்டும்தான் இருப்பார்கள். அந்நேரம் அதிகாலை மணி மூன்று இருக்கலாம். பெண்கள் முதலில் தனியாக அங்கப்பிரதட்சணம் செய்ய சொல்வார்கள். பிறகு ஆண்களுக்கு அங்கப்பிரதட்சணம் செய்யும் அனுமதி கிடைக்கும். அங்கப்பிரதட்சணம் செய்த பிறகு பெருமாளை தரிசனம் செய்யும் பொழுது சுமார் அதிகாலை மணி நாலு அளவில் இருக்கும். பக்தர்களே, உங்களுக்கு அங்கப்பிரதட்சணம் கிடைக்க வேண்டும் என்றும் உங்கள் பிரார்த்தனை நிறைவேற வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவின் பற்றிய உங்கள் கருத்துகள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் கருத்துகள் என்னை மேலும் உற்சாகப்படுத்தும். உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுக்கும் பகிரவும். மேலும் இது போன்ற செய்திகள் உங்களை வந்து அடைய வேண்டும் என்றால் Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.